தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு மட்டரகமா மாறி இருக்குன்ட்டு இன்னைக்கு காலையில வந்து ஒரு வீடியோவே உதாரணம். இவங்களாம் தான் நாளைய தலைவர்கள், நம்ம ஆளை வந்து போறாங்களாம். கேட்கறதுக்கு எவ்வளவு கேலி கூத்தா இருக்குல்ல.
ம். ஆமா. அந்த ஆடியோ வந்து பொதுவெளியில பீப் சவுண்டோட வெளியாயிருக்கு. ஆனா நம்ம அந்த பீப் சவுண்ட்லாம் இல்லாம ஃபுல் ஆடியோ கேட்கும்போது கேட்கவே முடியல. ரொம்ப அருவருப்பா, கொடூரமா இருக்குது அது அவர் பேசுறது.
ஆமா,
ம். இவங்களாம் தான் நமக்கு அரசியல்வாதிகளா இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல.
இவங்களாம் தான் வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்ய போறாங்களாம், பெண்கள் வந்து போற்றி பாதுகாக்க வந்து போறாங்களாம்.
ம். ம்.
என்ன ஒரு கேலி கூத்தா இருக்குல்ல.
ஆமா.
ஷோக்குள்ள போய் பேசுவோம். Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் வருண்.
தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு பிஜேபியில பல்வேறு சலசலப்பு. இந்த சலசலப்பு ஆக்கப்பூர்வமா இருந்தா பரவாயில்ல, கன்றாவியா இருக்கு அந்த சலசலப்பு எல்லாமே.
ம்.
இதுக்கு முன்னாடி கேடி ராகவனுடைய வீடியோ ஒண்ணு வெளியாச்சு.
ம்.
அதற்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம், ஒரு கமிட்டி அமைப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த கமிட்டியோட அறிக்கை என்னாச்சுன்னு வரைக்கும் தெரியவே இல்லை. ஒருவேளை அந்த கமிட்டி அறிக்கையின்படி நடவடிக்கை எடுத்திருந்தா அதற்கு பிறகு பல சலசலப்புகள் பாஜக ரொம்ப கம்மியாயிருக்கும். குறைஞ்சுதா? குறையவே இல்லை, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. இப்ப அண்மையில ஒரு மாதத்துக்கு முன்னாடி சசிகலா புஷ்பா முன்னாள் எம்பி, தமிழ்நாடு பிஜேபிலையும் முக்கியமான பொறுப்புல இருக்காங்க, மாநில துணைத் தலைவராக இருக்காங்க.
ம். ம்.
அவரே பட்டப்பகல் ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, அந்த வீடியோ காட்சி சமூக வலைதளம் வைரலாச்சு. அப்பயே வந்து வாய்மூடி மௌனம் காத்தாங்க பிஜேபியினர். சசிகலா புஷ்பா வந்து காவல்துறையில புகார்லாம் அழிச்சதுக்கு பிறகுமே கூட எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல.
ஆமா. அவங்க கணவர் புகார்லாம் அளிச்சாரு. அதுக்கப்புறமும் ஒரு நடவடிக்கையும் இல்ல.
இப்ப எங்க வந்து நின்றுட்டு இருக்குன்னா, திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா சிவா ஓபிசியோடைய மாநில பொதுச் செயலாளர் இருக்காரு பிஜேபியில.
ம்.
அவரு டெய்சி சரண் அப்படிங்கிற சிறுபான்மையினர் மாநில தலைவர். அவங்க கூப்பிட்டு போன்ல பேசுறாரு, போன்ல பேசல, திட்டுறாரு.
ம். ம்.
கண்டமேனிக்கு ஒரு பெண்களை இவ்வளவு தூரம் யாரும் கொச்சப்படுத்தி பேசவே முடியாது. இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் நானும் இன்னிதான் பாதி கேள்வியே போடுறோம்.
ம்.
இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து வந்து திட்டிருக்காரு. இவங்கதான் வந்து பெண்கள் வந்து பாதுகாக்கிற கட்சியா நவம்பர் 15ஆம் தேதி வெக்கமே இல்லாம போய் வந்து நீங்க எல்லாம் போராட்டம் நடத்துறீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ம். அதுவும் வந்து தொடர்ச்சியா அதுல கொலை மிரட்டல் வேற விடுக்கிறாரு.
ம்
எங்க ஓபிசி பிரிவுல 68% பேர் இருக்காங்க. என் சாதிக்காரன்லாம் கூப்பிட்டு வரேன்.
ம்
நான் வந்து உன்னை ஓட விட்டு விரட்டுவேன், வெட்டுவேன்னு மிரட்டுறாரு.
ம்
பயங்கரமா மிரட்டியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க வந்து இல்லப்பா இருப்பா தம்பி இருப்பா பேசுவோம் பேசுவோம்னு சொல்ல சொல்ல அவரு பயங்கரமா எகிரி எகிரி கெட்ட வார்த்தைகளா பேசிக்கிட்டே இருக்காரு தொடர்ச்சியா.
ஆமா, பேசிக்கிட்டே இருக்காரு. கட்சியில கடைசியில் அண்ணாமலை தலைவரா இருக்காருல்ல, அவர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காருன்னா ஒரு கமிட்டி அமைச்சிருக்காரு.
ம்.
விசாரிப்பாங்களாம், 7 நாளுக்குள்ள விசாரிச்சு ஒரு முடிவு சொல்லுவாங்களாம்.
ம்.
பாருங்க, இப்ப இந்த கமிட்டிக்கு டெய்சி சரணும் போகணும், சூரிய சிவாவும் போகணும்.
ம்.
அவ்வளவு தூரம் கெட்ட வார்த்தை பேசினது முன்னாடியே போய் நிக்க முடியுமா அவங்க?
ம். அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த இடத்துல அவங்க மனநிலை எப்படி இருக்கும்?
எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்?
ம். அவர் அந்த வீடியோ ஆடியோல வேற சொல்லியிருக்காரு. அண்ணாமலை கிட்ட போ, மோடி கிட்ட போ, அமித்ஷா கிட்ட கூட நீ போ. ஆனானப்பட்ட திமுகவிலே ரவுடிசம் பண்ணிட்டு வந்தவன் நான்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா சொல்றாரு அவரு அங்க.
வாக்கு மூலம் கொடுக்குற இதுல மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை வேற சூரிய சிவாவுக்கு.
ம். ம்.
இதுல என்னன்னா, ஏன் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டைன்னா, இவங்க வந்து சிறுபான்மையினர் மாநில தலைவர் இருக்காங்க டெய்சி சரண்.
ம். ம்.
அவங்க வந்து மாநில துணைத் தலைவராக முகமது பாஷா அப்படிங்கிறவங்க திருச்சியில வந்து நியமிக்கிறாங்க. இவர் வந்து திருச்சிக்காரர் தான் சூரிய சிவா.
ம்ஹ்ம். சிவா. ம்.
அவர் வந்து முகமது பாஷாங்கிறது ரொம்ப தீவிரமா நல்லா வேலை செய்யறாராம்.
ஓ!
உடனே டெய்சி கூப்பிட்டு அவரை நீங்க மாத்தணும் மாத்தணும்னு அழுத்தம் கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
நல்லா வேலை செய்யறாரு, நான் ஏன் மாத்தணும்னு வந்து திருப்பி கேள்வி கேட்டிருக்காங்க. அதனாலதான் வந்து சாதி ரீதியா திட்டுறது பாருங்க. அந்த ஒரு வீடியோவிலேயே ஒட்டுமொத்த அரசியலும் புட்டு புட்டு வச்சுட்டாப்புல சூரிய சிவா.
ம்.
முக்கியம் பிஜேபி நிலைப்பாடு, கண்டபடி திட்டுறாப்புல, சாதி ரீதியா வந்து பேசுறாரு.
ம்.
இன்னொன்னு, பெண்களை இவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமான்னு தெரியல, அவ்வளவு தூரம் இழிவுபடுத்தி வந்து பேசுறாரு. ஆனா இவருக்கு வந்து 7 நாள் ஒழுங்கு நடவடிக்கை குழுவுல விசாரிச்சு நடவடிக்கை எடுப்பாங்களாம்.
ம். ஏற்கனவே அமைச்ச குழுவிலே ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாரி தெரியல. இப்ப புதுசா வேற குழு அமைச்சிருக்காங்க.
ஆமா சரி ஓகே.
ம்.
இதுக்கு நடுவில் யார் தெரியுமா நீக்கிருக்காங்க?
ம்.
காயத்ரி ரகுராம் நீக்கிருக்காங்க.
ம்.
காயத்ரி ரகுராம் பாருங்க, பெண்கள் எல்லாம் திட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இவங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லாம உடனே கட்சியிலிருந்து 6 மாதம் விலகி வைக்க போறாராம் காயத்ரி ரகுராம்.
ம்.
இது என்ன கேலி கூத்தா இருக்கு?
தற்காலிகமாக.
எங்களை திட்டாதீங்க, ஏங்க திட்டுறீங்கன்னு கேட்டா கட்சியிலிருந்து நீக்கும்.
ம்.
கெட்ட வார்த்தையில வசைபாடி என்னென்னமோ வந்து பேசினா
7 நாள் விசாரணை நடத்துவோம்.
இது என்ன இது? இதுதான் ராமராஜ்யம் அமைக்கப்படுற ராமராஜ்யம் ராமராஜ்யம் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அண்ணாமலை தலைமையில ராமராஜ்யம் 2026 அமைப்போம் அப்படின்லாம் சொல்றாங்களே, இதுதான் அமைக்கப்படுற நீங்க ராமராஜ்யமா?
ம். ம்.
சரி, காயத்ரி ரகுராமுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, அதுக்கு ஒரு பிளாஷ்பேக் வரணும். நீங்க இதுக்கு முன்னாடி கலாச்சார மாநில தலைவரா இருந்தாங்க காயத்ரி ரகுராம்.
ம். ம்.
இப்ப பெப்சி சிவாங்கிறவங்க வந்து கட்சிக்குள்ள இணைக்கிறாங்க. பெப்சி சிவா ஓவர்டேக் பண்ணிட்டு போறாங்க காயத்ரி ரகுராம. அதனால பெப்சி சிவாவுக்கும் காயத்ரி ரகுராமுக்கும் கிளாஸ் ஏற்படுது.
ஓகே.
ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல காயத்ரி ரகுராம் பெப்சி சிவா உள்ளிட்டு அவங்களுடைய அன்கோவை நீக்கிறாங்க.
ம்.
உடனே அண்ணாமலைக்கு போகுது. அண்ணாமலை வந்து காயத்ரி ரகுராம தூக்கிட்டு இந்த கலாச்சார அந்த மாநில தலைவரா பெப்சி சிவாவை நியமிச்சிடுறாங்க. இது முதல் சண்டை.
ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு காயத்ரி ரகுராம் ரொம்ப அமைதியா இருந்தாங்க. அண்ணாமலை வந்து புகழ்ற மாதிரி, ஏன்னா பதவி தேவையில்லை, புகழ்ற மாதிரி ட்விட்லாம் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆ, ஆ.
அதன் அடிப்படையில வெளி மாநில மற்றும் வெளிநாடு வாழ் மாநில தலைவர், இது என்ன இதுன்னே தெரியல.
<laughs> வெளி மாநில, வெளிநாடு வாழ் தமிழர்.
ஒரு மாநில ஒருங்கிணைக்கிற தமிழர் இவங்க.
உள்ளே ஒருங்கிணைக்க முடியல. இவ்வளவு சண்டை இருக்கு. வெளிநாடுல போய் ஒருங்கிணைக்கிறாங்களா?
வெளிநாடு அவ்வளோ நாடுகள்லயும் ஒருங்கிணைக்கணும், அவ்வளோ மாநிலங்கள்லயும் ஒருங்கிணைக்கிற தலைவரா.
ம்.
இப்ப அண்ணாமலை அமெரிக்கா போனாரு, அப்ப இவங்ககிட்ட சொல்லிட்டு போகவே இல்லை.
ம். ம்.
சொல்லிட்டு போயிருந்தா நிறைய அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க காயத்ரி ரகுராம்.
ஆமா. வெளிநாடுல போய் ஏதாவது பண்ணியிருப்பாங்க.
வெளிநாடு அங்க சான் பிரான்சிஸ்கோ நிறைய இடத்துக்கு போனாங்கல்ல, அது எதுவுமே சொல்லவே இல்லைன்ட்டு முதல் அப்செட்டு காயத்ரி ரகுராம் அப்பயே வெளிப்படையா வந்து கட்சிக்குள்ள வந்து சொன்னாங்க.
ம், ம். ம்ஹ்ம்.
இன்னொன்னு என்னன்னா, இப்ப நடந்துச்சுல்ல தமிழ் காசி சங்கமம் அப்படின்னு ஒரு பெரிய விழா நடந்தது.
ஆமா. ம்.
இவங்களை தமிழ் தான் வந்து தூக்கி பிடிக்கிறாங்களாம். ஆனா தமிழறிஞர்கள் யாராவது பாத்தீங்க அந்த மேடையில?
யாருமே இல்ல. மேடையில இல்ல.
யோகி ஆதித்யநாத் உட்கார்ந்துருக்காரு.
அவர் பெரிய தமிழறிஞர். தமிழ்ல ட்வீட்லாம் போட்டிருந்தாரு பாத்தீங்கல்ல?
அந்த மாதிரி அறிஞர்கள் உட்கார வச்சு இவங்க தமிழை வளர்க்க போறாங்களாம்.
ம்.
அதுல என்னன்னா இவங்க வெளிமாநில தலைவரா இருக்காங்கல்ல, இவங்க கூட்டிகிட்டே போகலையாம்.
ம்.
அதை தாண்டி ஒரு முக்கியமான தலைவர் இருக்காரு பிஜேபிக்குள்ளார, அமர் பிரசாத் ரெட்டி அப்படிங்கிற மாபெரும் தலைவர் இருக்காரு.
ஓ! ம்.
அவர் அண்ணாமலை கூட்டிட்டு போயிருக்காரு வாரணாசிக்கு.
ஓ!
உடனே காயத்ரி ராமுக்கு வந்து வேர்த்திருச்சு. ஆக்சுவலி மாநில தலைவரை கூட்டிட்டு போகணும்ல.
ம், ம், ம். வெளிமாநிலத்துக்கு இவங்கள ஒரு பொறுப்பா நியமிச்சிருக்காங்கன்னா கூட்டிட்டு போகணும்.
ஆமா, அதை வந்து வெளிப்படையா ட்விட்டர்ல வந்து போட உடனே பத்திக்கிச்சு.
ம். ஓ!
பிஜேபி கட்டரும்புன்னு ஒரு கட்டரும்பு இருக்கு, அதை போய் அந்த கட்டரும்பு வந்து தொடர்ச்சி காயத்ரி ராம கடிச்சு வச்சுக்கிட்டே இருந்திருக்கு.
ம்.
நீங்க கட்சி விட்டு வெளியே போங்க, நான் ஒருமையில நான் சொல்லல, மரியாதையான வார்த்தையில சொல்றேன், நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போயிட்டா கட்சி உருப்பிடும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபிக்குள்ள இருந்து பிஜேபி தலைவர் எதிர்க்கிற ஒரு இது.
ம், ம். ம். ம்ஹ்ம்.
எப்பயுமே எதிர்கட்சி இல்ல ஆளுங்கட்சி தான் ஃபைட் நடக்கும்.
ம், ம்.
கட்சிக்குள்ளேயும் இவ்வளவு கோஷ்டி மோதல்.
ஆமா. கிட்டத்தட்ட காங்கிரஸ் மாரி மாறிட்டு வராங்க போல.
அதேதான். இப்ப கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஆடியோ விவகாரம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
சைதை சாதிக்குன்னு ஒருத்தர் வந்து குஷ்பு, கௌதமி, நமிதா, காயத்ரி ராமன் ரொம்ப கொச்சையா வந்து மேடையில வந்து பேசணும், அமைச்சர் முன்னாடியே பேசினாங்க.
ம், ம்.
குஷ்பு வந்து நிச்சயம் வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரி சொன்னாங்க. கனிமொழி மன்னிப்புலாம் வந்து கேட்டாங்க. அதற்கு பிறகு இவங்க அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்க வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் நடத்துனாங்கல்ல, அந்த போராட்டத்துக்கு 4 பேரையும் முதல்ல கூப்பிட்டு இருந்தாராம்.
ம், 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 ம். ம்.
கூப்பிட்டு நீங்க வரணும், பெண்களை பத்தி பேசிட்டா எப்படி நம்ம சும்மா வருதுன்னு அண்ணாமலை ரொம்ப கொந்தளிச்சு போய் பேசியிருக்காரு.
சரி. ஓ! ஆ.
உங்க தலைமையில அந்த ஆர்ப்பாட்டம், நான் சும்மா வருவேன், வந்து நிப்பேன், நீங்க தான் தலைமை தாங்கணும்னு உடனே அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டு ஸ்கிரிப்டா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ஆ.
காயத்ரி ராம், குஷ்பு எல்லாருமே. கடைசியில போன் வந்திருக்கு, நீங்க யாரும் வர வேணாம்னு சொல்லிட்டாரு அண்ணாமலை அப்படின்னு.
ம்.
இவங்க பயங்கர அப்செட், ஏங்க எங்களை தானே திட்டிருக்காங்க, நாங்க தானே வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேரும் கேட்டிருக்காங்க.
ஆ. ம்.
இல்ல இல்ல நீங்க அமைதியா இருங்க, அண்ணாமலைஜி சொல்லிட்டாருன்னு சொன்னோடனே அண்ணாமலைக்கு போன் போட்டோன்னு, இல்ல இல்ல உங்களுக்கு திட்டாங்கன்னா நான் தான் அங்க போகணும்,
ஓ! இது ஒரு லாஜிக்கா இது? பெண்களுக்கான உரிமைய இவரு பயங்கரமா பெற்று தராரு.
பெற்று தராரா அவரு?
ஆ.
ஆனா என்ன லாஜிக்னே தெரியல. கடைசியில் 4 பேரும் போகவே இல்லை. அதே பயங்கர அப்செட் 4 பேருமே.
ஆ.
அவர் அங்க போய் என்ன பண்ணாரு எல்லாருக்குமே தெரியும். அங்க போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டு,
செல்ஃபி எடுத்தாரு. பஸ்ல ஏறிட்டு இப்படி டாட்டா காட்டினாரு. ஆ.
அதுக்குதான் எல்லா பக்கமும் என்னன்னா பிரதர், முக்கியமான தலைவர்கள் இல்ல வேற கட்சியில இருந்து வந்து உண்மையாலுமே டேலண்டா இருக்கிறவங்க யாருமே தெரியக்கூடாது.
ம். ம். ம்.
வேற முக்கியமா அண்ணாமலையை தாண்டி ஒரு சீனியர் ஸ்டேஜ் ஏறான்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிட்டு போயிடுவாராம்.
ம்ஹ்ம். ம், ம்.
ஃபேஸ்புக் எஃபி லைவ் எல்லாமே நான் பேசி முடிச்சேன்னா அப்படி கட் பண்ணிடணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் போயிடுவாராம்.
ஓஹோ! முன்னாடி இவருக்கும் சீனியருக்கும் தான் பிரச்சனைன்னாங்க. ஜூனியர்ஸ்லயே நெறைய பேரோட அவரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு போல.
ஆமா, வினோஜ் செல்வம் ஏகப்பட்ட பேரு.
ம்.
இப்ப அண்ணாமலை என்னன்னா அவரை வந்து தன்னை ஒரு தலைவரா போர்ட்ரேட் பண்ணணும்ட்டு எல்லாத்தையும் ஓரம் கட்டுறாரு.
ம். ஓ!
அதுக்கு 2-3 அல்லக்கைகள் இருக்காங்க. நான் சொன்னேன்ல, மாபெரும் ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்காருன்ட்டு அண்ணாமலை வாரணாசி கூட்டி போனவர், அவரு உட்பட நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹ்ம். அது தலைவர். ஆ. ஆ அவரு. ம், ம், ம்.
அது இப்ப இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு தான் காயத்ரி ராம் திட்டிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
இப்ப இந்த ஆடியோ வெளியாயிருச்சுல, இந்த ஆடியோ நேத்து பிஜேபியில இருக்கிற அந்த மாநில தலைமையில இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே வந்து போயிருக்கு.
ம். ம்,
அதுல யாரோ ஒருத்தர் தான் வெளியிட்டாங்க.
ஓ!
இந்த கேஸ் எல்லாம் காயத்ரி ரகுராம் எழுதுங்கிட்டு எழுதி இதை வச்சு நீக்கிட்டாங்க.
ம். ஓ! அத வச்சு நீக்கிட்டாங்களா?
இதுதான் வந்து சம்பவம்.
இவ்வளவு இவ்வளவு சம்பவங்களுக்கு அடுத்து ஒரு கடைசியா அத வச்சு நீக்கிட்டாங்க.
ஆனா ஒரு லாஜிக், ஒரு கன்றாவி லாஜிக்கும் புரியவே இல்லை.
ம்.
அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுறவருக்கு விசாரணை குழு
ம். அத ஏன்னு கேட்டவங்களுக்கு உடனே தற்காலிகமா வந்து நீக்கம் பண்றாங்க 6 மாசத்துக்கு.
நீக்கம், 6 மாசம் நீக்கம். சிறப்பா இருக்கிற கட்சி சிறப்பான தரமான சம்பவங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கு பிஜேபியில.
ம். ஆ.
ஓகே, ஆனா அண்ணாமலை கான்செப்ட் ஒண்ணே ஒண்ணுதான் பிரதர்.
ம்.
கல்யாண வீடுனா மாப்பிள்ளையா இருக்கணும், இறந்த வீடுனா பணமா இருக்கணும்.
ம்.
என்னைய வச்சுதான் எல்லா ஃபோக்கஸ் இருக்கணும். இப்படி திரும்பினா என்னைய தான் திரும்பணும், இப்படி திரும்பினா என்னைய தான் திரும்பணும், எல்லாரும் ஓகேவா அப்படின்னு அஜெண்டால போய்கிட்டு இருக்காரு.
ம். ஓ!
இது பிஜேபிக்கும் நல்லது கிடையாது, அவருக்குமே நல்லது கிடையாது.
அவருக்குமே இது ரொம்ப நாள் நிலைக்காதுல்ல. எல்லாரையும் பகச்சுக்கிட்டு இருந்தா.
இதெல்லாம் புகார்லாம் மேல போகும், பார்ப்போம். எல்லாம் கேலி கூத்தா இருக்கா மொத்தத்துல.
ம். ம். ம்.
OPS ஒரு ஆக்ஷன் பிளான் வந்து வச்சிருக்காராம்.
<laughs> கேட்கும்போதே சிரிப்பா இருக்கே ப்ரோ.
அவரை பொறுத்தவரை ஆக்ஷன் பிளான் மொத்தம்லாம் காமெடியா என்னன்னு தெரியல.
ம். ம்.
என்ன பிளானுன்னா, எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எதிராக இருக்காருன்னு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு.
ஆ. ம்.
அமித்ஷா தான் நான் ஏங்க போய் பார்க்கணும், நானே எதிர்கட்சி தலைவருங்க, மாநில கட்சிங்க, நாங்க கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா அதை ஸ்ட்ராங் பண்ணிட்டாரு.
ம்.
நான் தான் எங்க தலைவர், பிஜேபி ஓரமா போங்கன்னு சொல்லிட்டாருல.
ஆ, ஆ. ம்.
அதனால இதை அமித்ஷாரை கொண்டு போயிருக்காங்க. அமித்ஷா என்ன சொல்றாரு, எடப்பாடி கழட்டி விடுங்க, OPS தினகரனை சந்திக்க வைங்க, அந்த கூட்டணி வந்து பலமாக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
இது முதல் ஸ்ட்ராட்டஜி.
இது OPS ஆக்ஷன் பிளான் மாரி இல்லையே! அங்க இருந்து ஜியோட ஆக்ஷன் பிளான்ல அது.
ஜியோட action plan.
ஆ.
OPS action plan என்னன்னா, எடப்பாடி பர்மனண்டா ஓரம் கட்டணும்ல, அதுக்கான ஒரு பிளான் வந்து சப்மிட் பண்ணியிருக்காராம்.
ஆ. ம், ம். ஓ! அங்க கொண்டு போய் சப்மிட் பண்ணியிருக்காரா?
ஆமா, ஒரு பேப்பர் பிரசன்டேஷன் மாதிரி போட்டு கொடுத்ததா வந்து சொல்றாங்க.
ம்.
என்னன்னா, இரட்டைலை சின்னத்தை முதல்ல இவங்க சைடு வந்து வாங்குறது.
ம்.
இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, வாங்குறதுன்னா நீதிமன்றத்துல முறையாக வாங்குறது, தீர்ப்பை வாங்குறது இவங்க சைடு, இல்லாட்டி அதை நிறுத்தி வைக்கிறது.
வாங்குறதா? <laughs> ஓ! சரி, சரி. ஆ.
இது முதல் இது.
ம், ம்.
ரெண்டாவது என்னன்னா, ஆல்ரெடி நெடுஞ்சாலைத்துறை ஊழல்ல சிக்கியிருக்காப்புல தலைவர்,
அதுல மட்டுமா சிக்கியிருக்காரு?
அதுல சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதான் முக்கியமான மேட்ரு.
ம், ம், ம்.
சிபிஐ வச்சு அரெஸ்ட் பண்ண வைக்கலாம் எடப்பாடி பழனிசாமியை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடியோட உறவினர் ராமலிங்கம், அவருடைய மகன் மிதுன், அப்புறம் கான்ட்ராக்டர், பினாமிகள் எல்லாத்தையுமே நடவடிக்கைக்கு உள்ளாகி அவர் நெருக்கடிக்கு தள்ளுறது.
ம். ம்.
இதெல்லாமே பண்ணிட்டாலே அவர் வந்து மனசுடைஞ்சு போயிடுவாரு, கிளம்பிடுவாரு, திண்ணில உட்காந்து அண்ணன் காலியாயிடுவாருன்னு நினைக்கிறாரு OPS.
ஓ! ம், ம்.
இதுதான் அவருடைய பிளான், பக்கா பிளான்.
ஓ! ஆக மொத்தத்துல இவர் ஒண்ணும் பண்ண போறதில்ல. வேற யாராவது பண்ணா அந்த இடம் காலியாகும். நம்ம போய் உட்கார்ந்துக்கலாம்னு பாக்குறாரு.
ஆமா, இந்த இவருக்கும் மேல யாரு தெரியுமா, இவருமே இப்ப ரன் பண்ண போறது கிடையாது ஏடிஎம்கேவை.
ம்.
சசிகலாவை கூப்பிட்டுருவாங்க எண்ணத்துல தான் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓ! அவங்கள கூப்பிட்டு அதான் சின்னம்மா சின்னம்மான்னாரே. கண்டிப்பா கூப்பிட்டுருவாரு.
ஆனா அவங்க ரொம்ப அப்செட்ல தான் இருக்காங்களாம்.
ம்.
தினகரன் ஆரம்பத்திலிருந்து பண்ணி இப்ப தினகரன் ரொம்ப குறைச்சல் கொடுக்குறாங்களாம் சசிகலாவுக்கு, அதனால ரொம்ப அப்செட்ல தான் இருக்காங்களாம்.
ம். ம்.
OPS Dinakaran நினைஞ்சா கூட இனிமேட்டு சசிகலா தினகரன் இணைவாங்களாங்கிறது தெரியல.
ஓ! அது வேற ஒரு பிரச்சனையா இருக்கா?
அரசியல் அப்புறம் எவ்வளவு தூரம் மாற்றம் நிகழுதுன்னு பெங்களூரு சிறையில இருந்து தினகரன் தான் 24 மணி நேரம் ரோட் ஷோ நடத்தி கூட்டிட்டு வந்தாப்புல.
ம், ம். ம். ம், ம்.
இப்ப தினகரனுக்கும் சசிகலாவுக்குமே ஆக மாட்டேங்குது.
ஆமா.
என்ன ரீசன், அது போனோம்னு வச்சுங்களேன், அது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பிளாஷ்பேக்ல போகணும்.
ம். அது இன்னொரு நாள் போவோம்.
ஆமா, அந்த அளவுக்கு அப்செட்ல இருக்காங்க.
ஆ,
பண்டில் பண்டிலா இருக்கு தினகரன் மேல கேஸ் இருக்குன்னா சசிகலா கிட்ட.
ஓ! இது ஒரு பக்கம் இவர் OPS இப்படி பண்ணிட்டு இருக்காருல்ல, OPS EPS சண்டை.
ம். ம்.
இன்னொரு பக்கம் குறுக்க இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி 2024ல பாமக தலைமையில தான் ஆட்சி அமைப்போம், இதுதான் பாமகவோட நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி வந்து சொல்லிட்டாரு.
ம்.
ஒரு இடத்துல சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்படிதானே சொன்னீங்கன்னு கேட்கும்போது, இல்ல அது வந்து 2026ல பாமக தலைமையில ஆட்சி அமைக்கணுங்கிறது எங்களோட இலக்கு, அதுக்கு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஒரு வியூகம் வகுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
வேற என்னென்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. அவங்க வியூகம் அது இதுன்றாங்க, பார்ப்போம். ஆர்பிஐல வந்து RTI போட்டு ஒரு தகவல் வந்து வாங்கியிருக்காங்க. அதுல என்னன்னா, கடந்த 5 வருஷத்துல இந்தியால இருக்கிற வங்கிகள்ல 10,09,000 கோடி, அதாவது 10 லட்சம் கோடிக்கு அதிகமான கடன்களை வந்து ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதாவது திரும்ப வசூலிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து ரைட் ஆஃப் பண்ணி ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படியே.
ம்.
இது வந்து இந்த 10 லட்சம் கோடி இருந்தா நம்மளோட அந்த நிதி பற்றாக்குறை இருக்குல்ல, அதுல கிட்டத்தட்ட 60% மேல பூர்த்தி பண்ணிடலாமா.
ம்.
ஆனா இவங்க அதை வாங்காம அப்படியே ஒத்தி வச்சுட்டாங்க. அதுல பெரும்பகுதி வந்து தொழிலதிபர்கள் வாங்கின கடன் தான் வந்து அதை ஒத்தி வைக்கிறாங்க.
ம். அப்போ ஒத்தி வைக்கிறதுல தவறு கிடையாது இல்ல, தொழிலதிபர்கள் பாவம் இல்லையா?
ஆமா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமா, அது 2014க்கு பிறகு தொழிலதிபர்கள் வந்து கடன் வாங்கினாலே நம்ம கவர்மெண்ட் தானேப்பா அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். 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 அதான் கடனா வாங்கல, வாங்கிக்கிறாங்க. அது கடனா என்னங்கிறது.
ஆமா, தொழிலதிபர்களையும் வங்கிக்குள்ளரையும் நம்ம என்னப்பா நண்பர் மாதிரி வாங்கிப்போம்,
ம். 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 நம்ம பங்காளிக தானே, வாங்கிக்குவோம் குடு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறது.
கொடுக்க முடியலன்னா அண்ணன் என்ன பண்ணுவேன், பிசினஸ் பண்ண லாஸா போச்சு உனக்கே தெரியும், என்ன பண்ண, ஒத்தி வச்சிரு ஒத்தி வச்சிரு போ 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 அப்படிங்கிற மாதிரி டீல் பண்றாங்க.
ம். ம். நஷ்ட கணக்கு காட்டிட வேண்டியது அப்படியே ஏமாத்திட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா என்னன்னா பட்ஜெட்டுக்கு அடுத்த வருடம் தான் பட்ஜெட் வரப்போகுது.
ம். ம்.
இப்போ வந்து பட்ஜெட்டுக்கான முந்தைய ஆலோசனை எல்லாம் ஈடுபடுறாங்களா நிர்மலா சீதாராமன்.
ஓ, இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, அதுக்கான ஆயத்த பணிகள்லாம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க, மீட்டிங்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனா எனக்கு எங்க இடிக்குதுன்னா, இந்த GST council மதுரையில நடக்கும் மதுரையில நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அக்டோபர் நடக்கும்னாங்க, நடக்கல. நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குன்னாங்க, நடக்கல.
ம்.
நவம்பர் மிடில்லன்னாங்க, நடக்கல.
ம்.
எப்பதான் நடக்கும்னு தெரியவே இல்லை.
இல்ல, அது மதுரையில நடந்துச்சுன்னா நம்ம அங்க நடக்கும் போதே கொடுங்க கொடுங்கன்னு கேட்போம் GST நிலுவை. இங்க நடந்துச்சுன்னா விடுவாங்களா? அதனாலதான் கொஞ்சம் தள்ளி போட்டே போறாங்க போல.
எப்ப நடத்துவாங்கன்னு தெரியல.
ம்.
அதுக்கு நடுவில் PTR எல்லாம் பார்த்துட்டே வந்திருந்தாரு.
ம். ம்.
அடுத்து நீங்க முதல்ல நடத்தணும், அது வந்து கோயில்களின் நகரம் அப்படின்லாம் வந்து பேசிலாம் இருந்தாரு. பேட்டிலாம் ஞாபகம் இருக்கு.
ம்.
எப்ப நடத்த போறாங்கன்னு தெரியல. நடத்தாம இருக்கிறதே நல்லதுதான்.
ம்.
இப்போ மிச்ச விட்டு வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கும் GST போட்டாலும் போட்டுருவாங்க.
ம். ஆமா ஆமா, சொல்ல முடியாது.
நம்ம தான் ஞாபகப்படுத்திடுவோமோ, மறந்துருங்க மறந்துருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா PTR மேல நிறைய அமைச்சர்கள் பயங்கர அப்செட்ல இருக்காங்களாம்.
ம். ம்.
ஏன்னா வந்து இந்த கூட்டுறவுத்துறை செயல்பாடு ஒரு நிதியமைச்சரா திருப்திகரமா இல்லைன்னு வந்து வெளிப்படையா மீட்டிங்ல வந்து பேசினாரு.
ம்.
அதற்கு பிறகு ஐ பெரியசாமியும் சக்கரபாணி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க.
பிரஸ் மீட் கொடுத்தாங்க.
மக்களுக்கும் முதல்வருக்கும் திருப்திகரமா இருந்தா போதும், ரேஷன் கடையை பத்தி தெரியாதவங்களாம் வாய் திறக்க தேவையில்லைங்கிற மாதிரி நேரடியாவே PTR பதில் சொல்லியிருந்தாரு ஐ பெரியசாமி.
ம்.
இது என்னன்னா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு போய் ஸ்டாலின் தான் பேச சொன்னதா வந்து சொல்றாங்க.
ஓ, பிரஸ் மீட்ல பேசுங்கன்னு சொன்னாராமா?
ஆமா, ரொம்ப வந்து ரொம்ப அது மேல மேல போய்கிட்டே இருக்காருங்க, இந்த மாதிரி தட்டி வைக்கலன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி உடனே அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்களாம் போன்ல பேசுறதுக்கு.
ம், ம்.
அவர் தான் மீட்டிங்ல இருந்திருக்காராம்.
ஓ!
அதே 20 நிமிஷம் ஆயிடுச்சான்.
ம். ம்ஹ்ம்.
20 நிமிஷமே வந்து ஐ பெரியசாமி தவிச்சு போயிட்டாப்லையா.
ம். ம், ம்.
அப்புறம் போன் வாங்கி சரி ஓகே நீங்க பேசிட்டீங்க பாத்துலான்னதுக்கு அப்புறம் தான் வந்து வெளிப்படையாக மக்கள் முன்னாடி பேசினாங்களாம்.
ம்.
ஆனா என்னன்னா பிடிஆர் பழனிவேலுக்கும் மூர்த்திக்கும் ஆகல.
ம்.
இதுக்கு முன்னாடி டிகேஎஸ் இளங்கோனே பயங்கரமா வந்து பேசியிருந்தாரு பிடிஆர்.
ம். நேருக்கும் இவருக்கும் ஒரு ஃபைட் போகுதாம்.
ஆமா, இப்ப என்னன்னா அவர் சொன்ன உடனே பிடிஆருக்கு எதிராக எல்லாருமே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ம். ம், ம்.
செந்தில் பாலாஜி சிறப்பா இருக்கிறார் கூட்டுறவுத்துறை, கே நேரு வந்து சொல்றாரு, எவ்வளவு பேர் பிடிஆருக்கு எதிராக இருக்காங்கன்னு தெரியுது வெட்ட வெளிச்சமா இல்ல.
முதல்வரே நீங்க பேசிக்கங்கன்னு சொல்றாருன்னா, ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியிருக்காரு தான் இவரு.
ஆமா, ஆக மொத்தத்துல ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் சண்டை நடக்கல, டிஎம்கேக்குள்ளேயே பயங்கர சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இங்க ஏடிஎம்கேக்குள்ளாரே பயங்கர சண்டை நடந்துட்டு இருக்கு, ஓபிஎஸ் சிபிஎஸ் குள்ளார. அந்த சைடு பிஜேபிக்குள்ளே சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
அதே மாரி தான்.
தமிழக
காங்கிரஸ்குள்ளேயும் சண்டை நடந்துட்டு இருக்கு. எல்லா கட்சிக்குள்ளேயும் சண்டை நடந்துட்டு இருக்கு. எதிர்கட்சி இல்ல, ஒரே கட்சிக்குள்ள எதிர் எதிரா இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழக அரசியல் இதுவரை பார்த்திருக்காது.
ஆ.
இப்ப நம்ம நிகழ்காலத்துல இந்த கேள்வி குத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல பார்ப்போம் நம்ம நினைக்கலாம்.
ம். ம்.
தரம் தாழ்ந்து கேவலமா ஆயிருச்சு இந்த அரசியல். இப்ப
ஆமா. இப்படி ஒரே கட்சிக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, மக்கள் பணிலாம் எப்படி செய்வீங்க?
மக்கள் பணியா?
ம்.
ஏங்க இவங்களை பேசுறதெல்லாம் கேட்டா மக்கள் பணின்னு சொன்னாலே நமக்கு சிரிப்பு வந்துடும் இனிமேல். இந்த சூரிய சிவன் மட்டும் நாங்க மக்களுக்காக செய்யறோம், பெண்களுக்காக செய்யறோம்ட்டு இந்த மீட்டிங்ல மைக்க பிடிக்க முடியுமா?
ஆமாமா. ம்.
இனிமேல் வாழ்நாள் முழுக்க பிடிக்க முடியாது அந்த ஆடியோ கேட்டவங்க.
இல்ல, அவர் இதுக்கு முன்னாடியே அவரே சொல்லியிருக்காரு. திமுகலே நான் ரவுடிசம் தான் பண்ணிட்டு இருந்தேன்ட்டு. அவர் அதுதான் பண்ணிட்டு இருக்காரு போல தொடர்ச்சியா எல்லா கட்சியிலயும்.
திமுகல ரவுடிசமுக்கு இருந்தது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
இப்போ ஆஃப் the ரெக்கார்டா என்னன்னா, ஒரு இன்ஸ்பெக்டர் நானும் நீங்களே பார்த்தோம், அவரே என்ன சொன்னாரு, ஏடிஎம்கேலோட இவ்வளவு புகார் வரவே கிடையாது, டிஎம்கேல அவ்வளவு புகார் வருது, நாங்க கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களாம் மாறிட்டோம், ஒரு நாளைக்கு 20 கேஸ் வருதுன்னா 15 கேஸ் டிஎம்கே கேஸ் தான் அப்படிங்கிறாரு.
ம். ம். ஆமா. அதுவும் டிஎம்கே காரரே டிஎம்கே காரர் மேல கேஸ் குடுத்தா எங்கெங்க போகும் கட்சி? ஆ?
இதுதான் நிலைமை. இது வரைக்கும் வெளியே வரல, கூடிய சீக்கிரம் வர.
ம். ம்.
இவ்வளவு முத்தி வெளியே வந்துருச்சே, எல்லாம் வெளியே வரப்போகுது இனிமேட்டு, வண்ட வண்டையா வெளியே வரப்போகுது.
ம். ஆமா. வரிசையா வரும். எல்லா கட்சியிலயும் வரும்.
மங்களூர் அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தால தென் மாநிலங்கள் இருக்க எல்லா ஸ்டேட்டுமே ரொம்ப அலர்ட்டா இருக்காங்க. இவர் வந்து ஒரு பட்டம் படிச்சிருக்காரு, செகண்ட் இயர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாப்ல அந்த சார்கிங்கிற அந்த தீவிரவாதி.
ம், ம்.
அவர் IAS கூட நெருங்கிய தொடர்பு இருக்கான். அதை குக்கர் பாம்பு எப்படி வந்து தயாரிக்கிறதுங்கிறத எம்இ படிக்கிற பசங்கெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பாம்பை ரெடி பண்ணி ஒரு இடத்துல போய் வெடிக்க வச்சு செக் பண்ணி பார்த்துருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
அதற்கு பிறகுதான் மங்களூர்ல கொண்டு வரப்ப அந்த பாம்பு வந்து எதர்ச்சியா அந்த வெடிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் மேல ஆல்ரெடி 2-3 வழக்குகளா இருந்திருக்கு. முக்கியமா தேச விரோத வழக்குமே இவரால பாஞ்சிருக்கு.
ம்.
அதனாலதான் ஒரே இடத்துல இல்லாம தமிழ்நாடு வந்திருக்காரு, இங்க கோவை போயிருக்காப்புல, மதுரை போயிருக்காப்புல, நாகர்கோவில் போயிருக்கான், நிறைய இடங்கள் போயிட்டு போயிட்டு வந்திருக்கான் அந்த தீவிரவாதி.
ம்.
இப்போ ஆமா, இப்ப என்னன்னா நெட்வொர்க்கை வச்சு பாக்குறப்ப IS அந்த பாம் எப்படி தயாரிக்குங்கிறத IS தீவிரவாதி ஒரு தீவிரவாதி அவனுக்கு சொல்லிக் கொடுத்ததே வந்து சொல்றாங்க.
கர்நாடகாவுக்கு போயிருக்கான் கடைசியா. ம். ஓ!
அதனால ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்னு எவ்வளவு பேர் சொல்லி கொடுக்குறாங்கிறது தெரியவே இல்லை.
ம்.
எல்லா ஸ்டேட் போலீஸுமே ரொம்ப அலர்ட்ல தான் இருக்காங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் தமிழக காவல்துறை.
குஜராத்ல மோர்பி அப்படிங்கிற இடத்துல தொங்கும் பாலத்துல 135 பேர் இறந்தாங்க. அதுல 50க்கும் மேல குழந்தைகள்.
ம்.
அப்ப ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, தன்னை அரசியலாக்க விரும்பவே கிடையாது, அப்படி அரசியல் பண்ணனா இறந்தவங்களுக்கு அது மரியாதை செலுத்துற வகையில் இருக்காது அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போனவரு மோர்பி அந்த பால விபத்துக்கும் பிஜேபிக்கு சந்தேகம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காரு.
ம். அப்பவே இத சொல்லியிருக்கலாமே. அப்பவே எல்லா ஆம் ஆத்மில இருந்து கூட சொன்னாங்க, இது பிஜேபியோட ஒரு நேரடி தொடர்பு இருக்கு அந்த நிறுவனத்துக்கும் இவங்களுக்கும், அதனாலதான் அந்த பால விபத்து நடந்துச்சுன்னு. ஆனா இப்போ ஓட்டு கேட்கவே இவர் போகல, போன இடத்துல இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓட்டியாகவும் டைம் பாஸ் தான் போயிருக்காரு அவரு. ரொம்ப சின்சியரா இருந்தாங்கன்னா அங்கேயே குழு அமைச்சு அங்கேயே தங்கியிருப்பாரு குஜராத்லயே.
ம். ம். ஆமா, குஜராத்லயே முகாமிட்டா தானே எதிர்கட்சியாவது வரலாம்.
ஆமா, எல்லாருமே கேட்கறதுனால என்னப்பா எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, சரி ஓகேப்பா நடைப்பயணத்துக்கு 2 நாள் லீவ் எடுத்துக்கிறேன்.
ம். ம்.
இது என்ன ஸ்கூலா அது? இப்படி இருந்தா இப்படி டெவலப் பண்ண முடியும்? பேக் டூ டெவலப் பண்ண முடியாது கடைசியில ராகுல் காந்தினால.
ம். ஆமா.
ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அதுக்கான உழைப்பு தேவையில்லை, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி தேவையில்லை. எந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாம என்னோட இமேஜ் புக் பண்றதுக்கு நான் வேற ஒரு ட்ராக்ல நடந்துகிட்டே இருக்கணும்னா நடந்து அப்படியே போக வேண்டியதான் வேற ஒரு நாட்டுக்கு, இல்ல ஒரு ஊருக்கு.
ஆமா. ம்.
இந்த வழி தெரியாத ஊருக்கு நடந்து போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழி எக்ஸாக்டா பொருந்தும் இப்ப ராகுல் காந்திக்கு.
ம். எந்த ஊருக்கு போகணுமோ அங்க போகல, வேற எங்கேயோ போயிட்டு இருக்காரு.
இப்ப எடுத்துட்டு அது அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப அவர் சொன்னதான் நம்ம சொல்றோம்.
ம். ம். ஆமா, அரசியல் பண்ண மாட்டேன்னாரு, இப்ப பண்ணிட்டு இருக்காரு. இந்தோனேஷியால வந்து அடிக்கடி இந்த நிலநடுக்கம் இதெல்லாம் வரும். அதே மாதிரி நேத்தும் வந்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்து வந்திருந்தது. அதுல வந்து கிட்டத்தட்ட 162 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. 300க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 13,000 பேர் வந்து வீடற்று போயிருக்காங்க. வீடுகள்லாம் பயங்கரமா சேதமாயிருக்கு. இன்னும் அந்த பலி எண்ணிக்கை வந்து அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலநிலை மாற்றத்தோட ஒரு விளைவு தான் இதெல்லாம். இது தொடர்ச்சியா இது எல்லா இடங்கள்லையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இப்பவே முழிச்சுக்கிட்டா நம்ம வந்து இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காப்பாத்திக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதான் ஆண்டனியோ குட்ரஸ் வெளிப்படையா சொல்லிட்டாரு, இந்த பருவநிலை மாற்றத்தால ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு.
ம், ம்.
ஒண்ணு பருவநிலை ஒத்துழைப்புக்கு கொடுக்கறது, இல்லாட்டி தற்கொலை ஒத்துழைப்புக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ம். ம்.
இயற்கை சீற்றம் வந்துச்சுன்னா
ஒன்னும் சொல்ல முடியாது. ம்.
இது அரசியல்ல கேட்க முடியுமா சொல்ல? அவங்க பஞ்சாயத்தே பெரும் பஞ்சாயத்தா இருக்கு.
ம்.
நம்ம இயற்கை சீற்றத்தெல்லாம் கண்டிப்பா கண்டுப்பாங்களா அவங்க?
அவங்க ஆமா, கட்சிக்குள்ள நிலநடுக்கம் வருதுன்னா உடனே ஏதாவது இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. மக்களுக்கு பாதிக்கிற நிலநடுக்கம்னா ஏதாவது பேசினா தானே. இதை பத்திலாம் பேசுறதே இல்லை தமிழ்நாட்டுல.
இதெல்லாம் நம்ம அரசியல்வாதி கிட்ட கோரிக்கை வைக்கிறது நம்ம கிறகம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு இப்ப தலையெழுத்து.
ம். ம். எந்த கட்சியுமே நம்ம இந்தியாவில் உள்ள கட்சிகள்லாம் சுற்றுச்சூழலை பத்தி பேசுறதே இல்லை. வெளிநாட்டுலலாம் இதை வச்சு பிரச்சாரமே பண்றாங்க. பெரிய அளவுல இது பாதிப்பு ஏற்படுத்தும்னு மக்கள்கிட்டயும் அந்த விழிப்புணர்வை கொண்டு போறாங்க. இங்க அதை பத்திலாம் பேசுறதே இல்லை. ம்.
கேடுகட்ட சமூகமாயிடுச்சு தமிழ் சமூகம். தமிழ்நாட்டின் மூத்த தமிழறிஞர் அவ்வை நடராஜன் அவர்கள் வந்து உடல்நல குறைவு காரணமாக மறைஞ்சிருக்காரு. அவர் தமிழுக்காற்றிய சேவைங்கிறது அளப்பரியது.
ம்.
பட்டிமன்றம் அந்த உலகம் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு ஒரு முயற்சி செஞ்சவர் அவ்வை நடராஜன் அவர்கள் தான்.
ம்.
அதே மாதிரி தனக்கு பிறகு நிறைய பேச்சாளர் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் உருவாக்கி விட்டவரும் அவ்வை நடராஜன் அவர்கள் தான்.
ம். ம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தோட முன்னாள் துணைவேந்தர் அவரு.
ம்.
அது மட்டும் இல்லாம செம்மொழி நிறுவனத்தோட துணைத் தலைவரா இருந்திருக்காரு. டெல்லியில ஆல் இந்தியா ரேடியோல வந்து தமிழ் செய்திகளை வாசிச்சிருக்காரு. இது மாதிரி தமிழுக்குன்னு பல நாடுகளுக்கு போய் பல பணிகள் செஞ்சவர்.
ம்.
இவர் தமிழ் பணிக்காகவும் கலாச்சார பணிக்காகவும் வந்து மத்திய அரசு 2012ல இவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தாங்க.
ம்.
இங்க தரமணியில இருக்கிற உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல இவர் பேர்ல ஒரு அறக்கட்டளை வந்து ரொம்ப நாளா இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுல வந்து மேடை தமிழ் உரையாடல்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி அது பத்திய ஒரு உரையாடல்களை அந்த அறக்கட்டளை வந்து தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதனால தமிழுக்கு இது ஒரு பெரிய இழப்பு அப்படிங்கிறதான் தமிழறிஞர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நிச்சயம்.
முதலமைச்சர் நேரடியா போய் அங்க அஞ்சலி செலுத்தியிருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து காவல்துறை மரியாதையோட வந்து அந்த இறுதி அஞ்சலி நடக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க.
ஆமா. அதே மாதிரி அரசியல்வாதிகள் கூடயும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கு அவ்வை நடராஜன் அவர்களுக்கு.
ம்.
ஏன்னா எம்ஜிஆர் கூடயும் ரொம்ப நெருக்கமா இருந்தாரு, கலைஞர் கூடயும் நெருக்கமா இருந்தாரு, ஜெயலலிதா கூடயும் ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. இப்ப எதிரும் புதிருமா இருக்க அரசியல் தலைவர் கூட நெருக்கமா இருக்கிறதா ரொம்ப அபூர்வம்.
ம், ம். ம்.
அந்த மாதிரி ஒரு மனிதர் அவ்வை நடராஜன் இழந்தது தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு தான்.
ம்.
அவருக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோ சார்பாக ஆழ்ந்த அஞ்சலிகளை நம்ம வந்து செலுத்திக்கலாம். 90s kids riddles. Doctor வந்தார், ஊசி போட்டார், காசு வாங்காம போயிட்டார், அது என்ன
கொசு.
அப்படிங்கிறாங்க. தெரியலன்னு உடனே 90s kids கொசுங்கிறாங்க. இன்னும் குழந்தை மாதிரியே இருக்காங்களாம் 90s kids.
ம்.
Bro Chennai Ooty மாதிரி இருக்கு ப்ரோ, 23 டிகிரி ப்ரோ, செம ஜில்லுன்னு இருக்கு ப்ரோ அப்படிங்கிறாங்க.
20 Meanwhile CBE temperature 18 degree Celsius கோயம்புத்தூர்லையா?
ஆமா. மருத்துவமனைகளில் கவனக்குறைவு என்பது இயல்புதான், KS அழகிரி.
சத்தியமூர்த்தி பவனில் கோஷ்டி சண்டை இயல்பு மாதிரியா?
ஆமா, அப்படிதானே அவரு அதானே ஒத்துக்கிறாரு.
ம்.
தப்பா பேசியவரை கட்சியிலிருந்து நீக்க சொல்லி புகார் கொடுத்தாங்களே, நீக்கிட்டீங்களா?
புகார் கொடுத்தவரையே நீக்கிட்டாங்க.
இதுதான் ஃபார்முலா.
ம். ம்.
அண்ணாமலையானுக்கும் கரெக்டா அந்த பொருந்தும். இன்னைக்கு யாருக்கு விருதுன்னா அவருக்கே வந்து கொடுத்துடலாம்.
ம்.
கெட்ட வார்த்தையில வண்டி வண்டியா திட்டுறவருக்கு விசாரணை குழுவான்.
ம். ஆமா, அதை கேட்டா ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்டா அவங்கள நீக்கிடுவாங்க.
அவங்க கட்சி விட்டு எந்த வித விசாரணை இல்லாம நீக்குவாங்களாம்.
ம்.
ஏ எப்பட்றா டா கிடையாது, இந்த விகுதி தான், மரியாதை விகுதி தான்.
ம். ஆ, ஆ.
ஏ எப்பட்றா ரா, ஏ எப்பட்றா இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டலாம் பிஜேபியினருக்கு.
எப்புட்றா? ம், ம். ம். ம்.
அது குறிப்பா அண்ணாமலைக்கு.
ம்.
நீங்க தலைவரா வந்ததுல இருந்து கட்சி டெவலப் ஆச்சா இல்லையோ, ஆனா டோட்டல் டேமேஜ், முக்கியமா பெண்கள் விஷயத்துல.
ம். ஆமா.
இனிமேட்டு பிஜேபிக்காரங்க யாருமே போய் மேடையில் நின்று எங்க நாங்க வந்து பெண்களுக்கு அது செய்வோம் இது செய்வோம்னு சொல்ல முடியுமா இனிமேலு?
ம். சொல்லுவாங்க பாருங்க, நீங்க வேணா நாளைக்கே வந்து அண்ணாமலையே சொல்லுவாரு. அதுக்கும் நம்ம ஏ எப்புட்றா அப்படின்னு தான் கேட்க வேண்டியது இருக்கும்.
கரகம் இதை வேற நம்ம பார்க்கணும் இனிமேலு.
ம்.
என்னமோ போடா மாதவா, கூட இருக்கவங்களும் அப்படிதான் இருக்காங்க, எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க.
ம்.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
ம். நன்றி.